ஹாய் எல்லாத்துக்கும் happy good morning, happy Sunday. பார்த்தீங்கன்னா நம்ம திரும்பவும் பழையபடியும் Home workout-ஐ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. என்ன காரணம்னா அதுதாங்க வாழ்க்கை. மைண்டில் என்ன தோணுதோ அதான் பண்ணணும். ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு மனுஷனுக்கு வந்து உடற்பயிற்சி கண்டிப்பாக தேவை. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒன் வீக் ஆகிட்டு இருக்கு. நல்லா இருக்க உடம்பு ஜம்முன்னு. அதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து ஜிம்முக்கு போயிட்டு தான் இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு வந்து 2 வருஷம் முன்னாடி ஜிம் போனேன். அது என்ன முன்னாடி அது இந்த மாதிரி கோயம்புத்தூர் அங்கேயுமா இருக்கும்போது. இப்போ வந்து ஜிம்முக்கு போகிற அளவுக்குலாம் நமக்கு வந்து டைம் கிடையாது. இப்போ நம்ம வந்து வீட்லேயே வந்து 4-5 எக்யூப்மெண்ட்ஸ் வந்து வாங்கி போட்டிருக்கோம். அதனால வந்து இந்த அப்படியே இந்த சிம்பிளாக வந்து வீட்டில் விளாண்டு போயிடுறது. இப்போ பாடி பில்டிங் ஆகணும்னு நினச்சா வந்து கண்டிப்பாக ஏறலாம். என்ன ஒரு விஷயம்னா வந்து மனுஷனால் வந்து முடியாத விஷயம் எதுவுமே கிடையாது. நமக்கு வந்து பாடி பில்டிங் ஆகணும் தேவையில்ல. நமக்கு வந்து உடம்பு நீட்டாக இருக்கணும், அப்புறம் வந்து இது ஃபிட்டாக இருக்கணும். இது பார்க்க நம்ம வந்து ஒல்லியோ உண்டோ அப்படிலாம் இல்லை, நமக்கு வந்து நார்மலாக இருக்கணும். ஏன்னா வந்து நம்ம வந்து கூட கொஞ்ச நாள் வந்து வாழணும் ஆசை. அப்படிலாம் இல்லை. ஏன்னா உண்மையில வந்து இந்த உடற்பயிற்சி செய்யறவன் தான் வந்து கூட கொஞ்ச நாள் வாழ்வான். ஃபஸ்ட்டு இருக்கையில வந்து யோகா செய்கிறவன் நான் பார்த்தீங்கன்னா வந்து 100 வயசுக்கு மேலே இருக்காங்க. சும்மா என்னத்தையே நல்லா வந்து இந்த மாதிரி இந்த பன்னி மாரி தின்னோம் தூணெல்லாம் செட் ஆகாது. அதனால் வந்து ஒரு நாளைக்கு டைம் இந்த மாதிரி இந்த ஹாஃப் அன் ஹவர் வந்து ஒதுக்கி என்னத்தையாவது பண்ணுங்க. கண்டிப்பாக பண்ணி ஆகணும். ஏன்னா வந்து நம்ம இப்போ காலத்தில் வந்து நம்ம வந்து சாப்பிட்ற சாப்பாடுலாம் வந்து உடற்பயிற்சி கண்டிப்பாக செஞ்சாகணும். கண்டிப்பாக பண்ணுங்க. பாய்.